എന്താണ് ഒത്തിരി കരാറ് ഒരിക്കലൊരിക്കും ഒരു മനുഷ്യരോടും നാംയായി ലോല ഹൃദയമല്ലാതെ വളരെ ദേഷ്യപ്പെട്ടുകൊണ്ട് ഓരോ സൃഷ്ടികളോടും മുസ്ലിമികളിൽ പെട്ട ഒരാളോടും നാം പെരുമാറാൻ പാടില്ല അവരോടൊക്കെ നാം പെരുമാറേണ്ടതും സംസാരിക്കേണ്ടതും വളരെയധികം സ്നേഹത്തോടെയും ആരുണ്യത്തോടെയുമാണ് സംസാരിക്കേണ്ടത് എന്നാൽ നൃത്തയോ മനുഷ്യരോട് മാത്രമല്ല ുംനുഷ്യുള്ളതും വളരെയധികം സ്നേഹത്തോടുകൂടെയും ഇസ്ലാം നമ്മോട് കൽപ്പിച്ച രീതിയിലൊക്കെ வேண்டது போல பரிகணிக்கையும் செய்யேண்டது உண்டு அது அது இவரையான நம்ம ஸ்மரணிய புருஷன் புரி சஹானாய சுல்தான் ஆலமி அஷீக் அஹ்மது கபீர் ரிபாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாம் பாடமாக்கேண்டது மகானவர்களை குறித்து പറയുന്നുണ്ട് இமாம் அஷ்ஆரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் ஷஹ்ரான ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய பாரையிலுள்ள மகானவர்கள் வக்த அஸ்வாப ஜர்பில் வல் ஜுலாஹு கல்பன் ஃபீ பலதி சைதி அஹ்மது மகானவர்களுடைய நாட்டில் ஒரு நாயக்க

மருபூமி நாயை கொண்டுபோய் என்ற விவரம் மகானவர்கள் எத்திய போது

அவர் ஒயுஸ்பேனி ஆயை ஏற்றுப்பிட்டி கொண்டு ஏற்றுப்பிடித்து கொண்டு நாய்க்கு வேண்ட பட்சனமும் பள்ள குடி புகுய் பள்ள குடி புகுய் பட்சிப்பி புகுய்க்க செய்து கொண்டே महानவர்கள் ఆ நாயையே பళ్ళగణிக்கുകയാണ് நாய்க்கு வேண்டதெல்லாம் செய்து முடிவுகുകയാണ് அங்கனே எற்றத்தனை ஆட்கு ஒயு முஸ்லிయదేహి 7 ఇఖదామా బిత్రాబి సబఆత్ మసారిన్ ఆ మహానోరులు ఓరో తబేయ్ கைகள் மண்ணம் கொண்டோம் செய்யாது எத்தம் என்னோத்து मगर मिलाये इससे सोचिकु नहीं आने, एकता दोनों, एकता अफुल्लाहुल्लाही बल कल्प, हमने अल्लाह सुबह ने बोल दिया, आना उन्हें लोग और उन्हें ठेंडा मार दिया पूर्ण, बहाने उनके वर्ल्ड छूना किंगरी भी बोले, वो ने उनको उत्तीर्ण भी बोले, आमाई कुंड, कुंडांटी के उन्हें तो रित्तीर्ण ಜೀವಕಾಲ

எல்லா நல்ல அடிமையை அனுகிரிக்க